எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு தனி வீடு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கத்தில், மேடவாக்கம் பக்கத்தில் சித்தாலப்பாக்கம்ன்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டில் Sithalapakkam கோட் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து 2 BHK individual house, east facing, கிழக்க பார்த்த வீடு. அதேமாதிரி வீடு பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கும். CMDA APPROVED லேண்டும் CMDA approved, building CMDA approved வாங்கி கட்டியிருப்பாங்க. லோன் 80% போகலாம். நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடை பற்றிய டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கணுன்னா என்னோடய நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். 8122580185. இந்த நம்பருக்கு கால் பண்ணி எப்போனாலும் கேட்டுக்கலாம். வீடை பார்க்கறதுக்கு வரனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 7000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது. கார்பரேஷன் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி போர் பார்த்தீங்கன்னா 190 அடி போர் போட்டிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வரும். நீங்கள் பார்க்குறது வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் நுழைஞ்சவொன்னே பெரிய ஹாலு. இந்த வீடு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு சொன்னால உங்களுக்கு வந்து அக்னிமூலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிச்சன் இருக்கும். குபேரமுல்ல பெட்ரூம் இருக்கும். வாயுமுல்ல டாய்லெட் பாத்ரூம் இருக்கும். ஈசானி முல்லை சம்பு, போரு, என்ட்ரன்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம உள்ளே பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு, ஈஸ்ட் ஃபேஸிங் வரும். இது கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூமு, ஒரு பாத்ரூம் இருக்கும். பெட்ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் கிடையாது. ஹாலு, கிச்சன், பூஜை ரூமு, பாத்ரூம் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பூஜை ரூமு. கிச்சன் அமைஞ்சிக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்னிமூலையில் கொடுத்துருப்பாங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசிஸாக பெரிய கிச்சனாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப் பாத்ரூமு. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து காமன் பாத்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இது போக ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் இருக்கும். ஒன்று மாஸ்டர் பெட்ரூமு, ஒன்று வந்து சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஓப்பன் டெரஸ் வரும். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பூஜை ரூமு, ஒரு பாத்ரூமு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, மொத்தம் 2 BHK வரும் உங்களுக்கு டோட்டலாக. நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமு, ஸ்ட்ரைட்டாக ஒரு பெட்ரூம் வரும். ஸ்ட்ரைட் பெட்ரூம் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம் வரும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ஸ்மால் பெட்ரூமாக வரும் உங்களுக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து அட்டாச்சோட இருக்கும் உங்களுக்கு. வீடை பொறுத்தளவில் காம்பேக்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து individual house, லேண்டு உங்களுக்கு சொந்தமாயிடும், பில்டிங் உங்களுக்கு சொந்தமாயிடும், கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸு மேலே. இது வந்து உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் டைப் கிடையாது, யூடிஎஸ் கான்செப்ட் கிடையாது. உங்கள் சொந்த இடம் உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் ஆகும். அதுமாதிரி லேண்ட் அப்ரூவ்டுங்கிறதுனால உங்களுக்கு லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டுங்கிறதுனால லோன் போகலாம். உங்களுக்கு 80% லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு எந்த பேங்க்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வீடை வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் உட்காந்து ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். இந்த வீடியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்பர் எனக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா பக்கா ரெசிடென்ஸ் ஏரியா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து வீடுகள் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் வந்து நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜு, கோயில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு நியர்பை இருக்கும். Medavakkam பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா தாம்பரம் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்ரு, வேளச்சேரி பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்ரு. அதனால் வந்து சிட்டிக்குள்ள நியர்பை தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம டெரஸ் பார்க்க போகிறோம். டெரஸில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது Location பார்த்தீங்கன்னா TNHB colony, Sithalapakkam. அதாவது Medavakkam பக்கத்தில், மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் ரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்கும் இந்த வீடு. அதுமாதிரி Land area பார்த்தீங்கன்னா 350 square feet, east facing plot, land approved தான். அதேமாதிரி வந்து பேக் சைடில் வந்து ஒரு open car parking அமைஞ்சிருக்கு, பெரிய பார்க்கிங் அது, கார் விட்டுக்கலாம் உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா Building வந்து 800 ஸ்கொயர் ஃபீட் வரும் building. Ground and first, 2 BHK duplex house. இங்கே வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற வேலை கிடையாது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு தேவையான எல்லா அம்யூனிட்டிஸும் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கும். இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 49 லட்ச ரூபாய், நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். அதேமாதிரி வேறு வீடு இடம் வாங்குறதா இருந்தால் என்னோடய நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன்.
இந்த வீடை பற்றி தகவல் ஏதாவது தெரியுனாலும் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அதேமாதிரி இந்த வீடை பார்க்கணுன்னாலும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு நம்பருக்கு கால் பண்ணி எப்போனாலும் இன்ஃபார்ம் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? Thank you.